இது வந்து ஏற்கனவே தலைவர் இதில் யாரால கொடுக்கப்பட்ட லிஸ்டும் வெளியிடவும் இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு இது பொருத்தம் இல்லை என்பது பல பேருடைய கோரிக்கை. இதுக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம். இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கவும் எடுக்கவும். ஏற்கனவே அந்த அம்பல பெருமாள் சந்தி வட்டக்கட்சியில் போட்டதுக்கெல்லாம் மக்கள் கடிதங்களாக எடுத்த மூலம் தந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தீர்மானத்தை எடுப்போம்.
தீர்மானமா எடுப்போம். ஓ, அந்த தீர்மானத்துக்கு எதிராக போனா போடும்.
அது அதுல அதுக்கு பிறகு வார வழக்கு விஷயத்துக்கு இது ஒரு எவிடன்ஸாகவும் இருக்கும்.
ஓ.
அடுத்த ஒரு பிரேரணை இருக்கின்றது. மதுபான சாலை அனுமதி பத்திர விடயம். கிளிநொச்சி மாவட்டத்திலே குறிப்பாக நகர மத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கல் அரசியல் தலையீடுகள் உள்ளதாக செய்திகள் வெளிவரும் செய்திகளாலும் குறித்த மதுபான சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடின்மையாலும் மக்கள் விசனமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அண்மித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மதுபான சாலைகளின் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள.
இது வந்து ஏற்கனவே தலைவர் இதுல யாரால கொடுக்கப்பட்ட லிஸ்டும் வெளியிடவும், அரசியல் ஆறாறு அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஆறாறு வந்திருக்கின்றதும் வெளியிடவும். அதே நேரத்தில் இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு இது பொருத்தம் இல்லை என்பது பல பேருடைய கோரிக்கை. நீங்களும் உங்களோட தலைமுறையிலும் சொல்லியிருந்தீங்க. இதுக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம். இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கவும் எடுக்கவும்.
உண்மையிலே இப்ப எல்லாருக்கும் தெரியும், கடந்த அரசாங்கத்தின் போது இறுதியான கட்டத்துல தேர்தலை இலக்காக வைத்து கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் கேன்சல் பண்ணப்பட்டது. ஒன்று, சரியா. ரெண்டாவது, ஒரு சில மதுபான சாலைகள் வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதுபான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலேயே அதை ஓப்பன் பண்றதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதற்கான அனுமதியை கொடுத்தது யாருன்னு கேட்ட ஒன்று மதுவரி திணைக்களம், அடுத்து அங்க இருக்கிற அந்தந்த பிரதேசங்களுக்கு டிஎஸ் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படும். அப்ப அவ்வாறான வழங்கப்படுகின்றது கேன்சல் பண்ணுகின்ற பொழுது உண்மையிலே நமக்கு வருகின்ற பிரச்சனை, அதுக்கு அடுத்து நீதிமன்ற ரீதியான பிரச்சனையும் வரும். சரியா. இருந்த போதிலும் கூட நாங்களும் கூட நான் ஓப்பனா இடத்துல சொல்றேன், கடந்த யாழ்ப்பாணத்துல பல இடங்கள்ல நாங்கள் இப்படி தற்காலிகமாக மூடப்பட்ட வச்சிருக்கிறோம். அதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கை தான் வெறும் இல்லை. என்கிட்ட மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த இதுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம், அல்லது ரத்து செய்யப்படலாம்.
நீங்க ஒரு குழுவை நீங்க ஒரு குழுவை
சரியா? ஒன்று அதனால வேண்டி அது ஒன்று. ஏன்னு கேட்டா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்கும் நமக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குதானே, என்ன நீதி ஒழுங்குமுறை ஒன்று இருக்குது, அதுகளை நாங்கள் உடைச்சு கொண்டு எல்லாத்தையும் மீறி கொண்டு போகிறார். ஒன்று. இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களா என்பது மண்மையிட நான் வெளியிட வரும். சரி, ஏன் கேட்ட பேர் எதுவும் இல்லை. இது சிபாரிசு செய்தவர்கள் யாருங்களா? சிபாரிசு செய்தவர்கள் அரசியல்வாதிகள் உண்டாக தான் இதுக்கு பின்னு காலம் போயிருக்கு. அதனால அந்த சிபாரிசு செய்த பெயர்கள் இந்த காலத்தில் வரலாம், அது வேற கதை. இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே இவைகளை க்ளோஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதுக்கு இங்கே இருக்கின்ற எம்பிமார்களுடைய, இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிறுவனங்கள் மறுபடியும் இதை ஏதாவது மீள் பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நாங்கள் பார்க்கணும். ஏன்னா நமக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் இருந்தா இயலாது, கோயில் இருந்தா இயலாது, அல்லது முக்கியமான இடங்கள் இருந்தா இயலாது. அப்படிப்பட்ட இருக்கின்ற போதும் கூட நமக்கு பக்கத்துல கோயிலும் இருக்குது, பக்கத்துல பாடசாலையும் இருக்குது, இடையில பாரும் இருக்குது. அப்படி எப்படி நாங்கள் கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படியா இருந்தா உண்மையிலே அதிகாரிகள் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். அதனால அந்த மாதிரியான காரணங்களை வச்சுதான் நாங்க அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற பார்கள் மூடுவதற்கான
இல்ல, ஒரு விசேடமாக நீங்க ஒரு குழு என்றாலும் அரசாங்க அதிபர் இதை நியமிச்சென்றாலும் இது விரைவாக இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தானே வேணும்.
உண்மையிலே இதற்கு சரியா ஒரு சின்ன குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்க ஒரு 2 வாரத்தில் எடுத்துக்கொண்டு ஏன்னா இத்தனை பார்
ஏற்கனவே அந்த அம்பல பெருமாள் சந்தி வட்டக்கட்சியில போட்டதுக்கெல்லாம் மக்கள் கடிதங்களாக எழுத்து மூலம் தந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
அந்த பூநகரியிலேயும் ஆஸ்பத்திரி பக்கத்துல 200 மீட்டருக்கு பக்கத்துல திறந்திருக்கிற தற்காலிக பில்டிங்ல பூநகரி பிரதேசத்துல அது மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க.
யாரும் இந்த எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் யாரும் வந்திருக்கிறாங்களா சொல்லுங்களேன். சிங்க කියන්න කමන්න සිංහල. මේ මයික් එක.
දීලා තියෙන්නේ.
ගරු මේ මන්ත්‍රීතුමා, මේ 96 නැවතිලා තිබුණා සියලුම FL4 වර්ගයේ ඒවා.
හරි.
ඊට පස්සේ යුද්ධ කාලයෙන් පස්සේ මම දන්නා තරමින්, මම මෙහාට අවුරුදු 2ක් විතරයි තාම, මම දන්නා තරමින් ඊට පස්සේ තිබුණේ අර හෝටල් බලපත්‍ර 3ක් විතරයි.
ආ ආ
මම මෙහාට එනකොට රාජකාරී වල බාර ගන්නකොට
2009 පස්සේ කීය දුන්නාද කියලා දන්නේ නැහැ.
2000 එහෙම ගරු මන්ත්‍රීතුමා, මම දන්නේ නැහැ.
පොඩ්ඩක් හොයලා බලන්න ඉතින් ඡන්ද තිබිලානේ තියෙන හැම අවුරුද්දම.
ඔව්, 2012 දී 2010 දී තමයි මුලින්ම එක.
එතකොට ඇති.
ඊට පස්සේ 2012 දී ඊළඟ එක ඇවිල්ලා තියෙනවා.
ආ.
ඊට පස්සේ මෑත කාලේදී එකක් ඇවිල්ලා තියෙනවා ඒ අර හෝටල් බලපත්‍රයක්. ඊට පස්සේ ආපු සියලුම වයින් ස්ටෝර්ස් මන්ත්‍රී FL4 වර්ගයේ සියලුම බලපත්‍ර ගිය අවුරුද්දේ මේ වර්ෂයේ තමයි නිකුත් කරේ.
அவர் சொல்றாரு, இந்த வருஷம் தான் கூடுதலான பார் பெர்மிட் வழங்கப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, 2010ஆம் ஆண்டு கொண்டு வந்தது, 12ஆம் ஆண்டு கொண்டு வந்தது, அதற்கு கூடுதலான அதுக்கு முன்னுக்கு இருந்தது வந்து சாதாரண ரெஸ்டாரண்ட்டுக்கு வழங்கப்படுகின்ற இது பார் பெர்மிட்டாக வழங்கப்பட்டது.
கௌரவ தலைவர் கடந்த
2014 2024ஆம் ஆண்டுக்கு பிறகு. அதனால சொல்ற நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு
ஒரு தீர்மானமா நாங்கள் கொண்டு வந்தானே இது இந்த வருஷம் இப்படி அளவுக்கு மீறி கொண்டு வந்ததை நிறுத்த வேணும்.
நிறுத்த வேண்டும்.
அதுக்குரிய தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். ஒரு நாள் வழிமொழிஞ்சது
போதைப்பொருள் பாவனை அதிகரிச்சிருக்கு. அந்த கஞ்சா, கசிப்பு உற்பத்திகள் கூட ஏரியால எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா இதுக்கு முதல்ல சொல்லியிருந்தவங்க இதே ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல போதைப் பொருளை இல்லாம ஆக்கணுமெண்டா பார் பெர்மிட் தேவையண்டு இதே ஒருங்கிணைப்பு குழுல முடிவெடுத்தாரு முன்னைய காலத்துல. ஆனா இப்ப அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. அதுல வந்து கிராமப்புறத்துல போதைப் பொருள் அதிகரிச்சிருக்கு, கசிப்பு உற்பத்தி அதிகரிச்சிருக்குது. ஆனா அதையும் கட்டுப்படுத்தல, இதுவும் இல்லை.
අපිට
பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் வந்து இருக்குது.
මේ අපේ යාපන දිස්ත්‍රික්කයේ ඉලංගමරන් මන්ත්‍රීතුමා දැන් එයාගේ කතාව තමයි கடந்த காலங்கள்ல 10 தடவை 15 தடவைக்கு மேல குற்றவாளியாக காணப்பட்ட நீதிமன்றத்தாலேயும் குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்ட நபர்களுக்கே மறுபடியும் மறுபடியும் அந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அவங்க நில அளவை திணைக்களத்துக்கு அறிவிச்சிருக்கிறதாக சொல்றாங்க. அப்ப அது சம்பந்தம் நம்ம எங்களை ஒரு என்ன சொல்றது
சார் இதுல ஆமாம் சார், இதுல முதலாவது அந்த மதுபான சாலைகள் சம்பந்தமாக சார் நாங்கள் இதுல தீர்மானம் இயற்றினாலும் எவ்வளவு தூரம் லீகலாக பைண்ட் பண்ணும்னு தெரியாது. என்னென்னா ஒரு கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு போகல சார். இதில் நாங்கள் செய்ய வேண்டியது ஒரு கமிட்டியை நியமித்து சர்வே டிபார்ட்மெண்ட் மற்ற தொடர்பான பிரதேச செயலாளர்களை உள்வாங்கி அந்தந்த மதுபான சாலைகளிலிருந்து அந்த நியமங்களுக்கு அமைவாக என்ன வழிபாட்டு இடம் இருக்கா, பாடசாலை இருக்கா, பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கான்னு ஒவ்வொரு மதுபான சாலைக்கும் ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸைஸ் கமிஷனர் ஜெனரலுக்கு அது சம்பந்தமான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணினா தான் சார் ஏதாவது கேன்சல் பண்ணலாம். இல்லைன்றால் நாங்கள் இதில் ஒரு தனி தீர்மானத்தோட போக அது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமாக தீர்வு வராது.
கௌரவ என்னடா, இப்ப நாங்கள் கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு யாரும் போகலாம்.
நான் முன்னெடுக்கிறதுக்கு இந்த தீர்மானம் ஒரு
அதை பயந்து கொண்டு நாங்கள் சமூகத்துல நடக்க வேண்டிய விஷயங்களை பார்க்காம விட்டோம்னு சொன்னா ஒன்றுமே எடுக்க நாங்கள் ஒரு தீர்மானமா எடுப்போம்.
இல்ல, நீங்க சொல்றது சரி.
முப்போதைக்கு கொடுத்திருக்கிற லைசன்ஸ் அவ்வளோதையும் டெம்பரரியா நிப்பாட்டுவோம்ன்றதை தீர்மானமா எடுப்போம்.
அதான் தீர்மானத்தை எடுப்போம்.
ஓ, அந்த தீர்மானத்துக்கு எதிராக போனா போகணும்.
அதுல அதுக்கு பிறகு வார வழக்கு விஷயத்துக்கு இது ஒரு எவிடன்ஸாகவும் இருக்கும்.
ஓ
தீர்மானத்தை எடுப்போம்.
இப்படி நாங்க பெரிய யாருமே உடன்படுகின்ற விடயம் தானே. உங்களுக்கு யாருமே இருக்க போறதுல பாரம் மூணு ஒருத்தர் போடுறது இல்லை. அப்ப அதனால இங்க நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம் இல்லைன்னு கேட்டா அப்ப இந்த ஜி சொல்ற மாதிரி அதற்கான நியமனங்களுக்கு ஏற்ப உட்பட்டு இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காங்கிறது உண்டு. சரியா? அடுத்து அந்த மதுவ திணைக்களத்தை சொல்றவங்க அவங்க எல்லா நியமனங்களுக்கு உட்பட்டு தான் இதுக்கு அனுமதி வழங்கணும்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் கூட நாங்க இதை மேல் பரிசீலனை செய்வதற்கான ஒரு இதை கொண்டு வந்தாங்க.
அமைச்சு
அமைச்சு ஏன்னா அது இருக்கிற டிஎஸ்மார், அங்க இருக்கிற ஜிஎஸ்மார், ஜிஏ என்ன ஆளுநர் ஆஃபீஸர், சர்வே டிபார்ட்மெண்ட் என்ன மதுவரி திணைக்களத்தில் எல்லாத்தையும் வரவழைச்சு நாங்கள் சின்ன கமிட்டியை கூடி இதுக்கான எதிர்காலத்தை டிசிஷன் எடுப்போம். வேத අපි කියන්නේ බාර් ප්‍රශ්නේ ගත්තට පස්සේ ඒක බරපතල ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවනේ මේ දිස්ත්‍රික්කයට.
එක්සයිස්
ඒ හින්දා අපි කියන්නේ මේක වෙනම පොඩි කොමිටියක් හදාගෙන සියලුම DS ලා GS ලා ඊට පස්සේ පුරාබදු ඔක්කොම එකතු කරලා හොඳ කොමිටුවක් හදාගෙන ඊට පස්සේ අපි ඒකේ හරහා තීන්දුවක් ගමු. නැත්නම් මේක අපිට එකපාරට නතර කරන්න බෑනේ. මේ අතර වාහන
දැන් අපි චුට්ටක් අහමු, අපි එක්සයිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ ඉන්න නිලධාරීන් චුට්ටක් අහමු. අපි තාවකාලිකව මේක නවත්තන එක එයාට මොකරි නීති විදියට මොකරි අවුලක් තියෙනවා කියලා. තාවකාලික දැන් එක්සයිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ ඔෆිසර් කෙනෙක් ඉන්නවානේ. ඔයාට ඔයගොල්ලන්ට තමිழ නික නෑ සිංහලනේ. එතකොට ඔයගොල්ලන්ට අපි දැන් ඩිසයිඩ් කරා මෙච්චර වෙලා කතා කරා. දැන් අලුත් බාර් පර්මිට් දීලා තියෙනවා 16ක්. එතකොට අපි ගෞරව මේ හොනරබල් MP Sridharan suggest කරා මේක තාවකාලිකව අපි නවත්තනවා කියලා. තාවකාලික මේ 16ම නවතලා ඒකේ අපි දැන් ඩිස්ට්‍රික්ට් කෝඩිනේටිං කොමිටි මීටින් ඩිසිෂන් විදිහට මේක අරගෙන මේක නවත්තලා ඒකට නීති ක්‍රමයෙන් ඒගොල්ලෝ ගිහිල්ලා සුප්‍රීම කෝට් එකේ හරි කෝට් ඔෆ් අපීල් එකේ රිට් එකක් ගන්නවා නම් ඒක අපි මූණ දෙමු කියලා අපි ඉල්ලීමක් කරනවා. නැත්තම් වෙන්නේ දැන් ඊයේ රැත් ඇක්සිඩන්ට් එකක් වෙලා මම දැක්කා Facebook එකේ අවුරුදු 2 බබෙක් කෙනෙක් මැරලා තියෙනවා. එතකොට මේක දිගින් දිගටම මේක කතා වෙනවා. දැන් පොලිටිකල් ටෝක් එකක් වගේ DCC meeting කියන්නේ මේක නිකන් අපි වැඩක් වෙන්නේ නැති මේකක් වෙනවා. ඒ නිසා අපි ඩිසිෂන් විදිහට මේක අරගමු. අරගත්තාට පස්සේ සුප්‍රීම කෝට් එකට යනවා නම් කෝට් ඔෆ් අපීල් යනවා නම් අපි ඉතින් මොන දෙමු.
ඔව් ඕකේ. ඒකට ඔබතුමාගේ අදහස මොකද්ද?
ඒකට
දැන් ඒක සිද්ධ වෙන්නේ නීත්‍යානුකූලව තමයි මේ සියලු බලපත්‍ර දීලා තියෙන්නේ.
ඔව් ඔව්. හරි.
දැන් එතකොට ඒකට විරුද්ධව අපි මෙතන කමිටුවෙන් ගන්න තීරණයක් වුණොත් ඒක අපේ දෙපාර්තමේන්තුවේ කොමසාරිස් ජෙනරාල්තුමාට දැනුම් දිය යුතුයි.
හරි.
එතන දැනුම් දීලා ගන්න
එතකොට අපි
නෑ හරි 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 හරි.
තීරණයකට
අර්ජුන මේම කරමු.
අපි ඉල්ලීම කරමු ඒගොල්ලන්ට නවත්තන්න කියලා තාවකාලික.
ඔව් ඔව් ඔව්. நாங்க அதான் இப்ப நம்ம சொல்றது இப்ப ஜிஏட தலைமையில சரியா மதுரை திணைக்களம் எல்லாத்தையும் கேட்டு கொண்டு DS நம்ம கமிட்டி கூட்டி
Survey department.
அடுத்த கூட்டத்தில் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க
அதில் முடிவு எடுத்து நாங்கள் அந்த அறிக்கையை
குறிப்பிட்ட
கீழே நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இதுகளை நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
ஓ தலைவர் அவர்களே,
ஓ சரி, ரைட் ரைட்.
அந்த செக்ஷன்
අඟන මේ අතන සාමාන්‍ය වැසියෙක් කාන්නේ ඒ කියන්නේ බාර් දෙකක් අතර තියෙන්න ඕන දුර ප්‍රමාණය මොනවා හරි නියමයක් තියෙනවද එහෙම?
ඔව්.
එහෙම එකක් නෑ සර්.
එහෙම එකක් නෑ.
එහෙම එකක් නෑ. බාර් එකක් දෙන්න අයදුම්කරුවෙක් ආවට පස්සේ නොටිෆිකේෂන් එකේ තියෙන්නේ කිලෝමීටර් මීටර් 500ක්.
අපි ඔන්න ඉල්ලුවා.
දැනට ඒක 250 බවට පත් වුණා අලුත් නොටිෆිකේෂන් එකෙන්. නැත්නම් මීටර් 100යි. එතන වයින් සෝස් එකකට අවශ්‍ය වෙන්නේ මීටර් 100ක ප්‍රමාණයක් තිබුණාම ඇති. මේ නීතිය වෙනස් කරන්නේ පාර්ලිමේන්තු එකෙන් මේ නීතිය වෙනස් කළොත් ගැටලුවක් නෑ. නිලධාරීන්ගේ පැත්තට නෙමෙයි ගැටලුව වෙන්නේ.